நமசிவாய வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் கடகத்துக்கு வந்து இருக்காருங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக வக்ரமாக வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வராரோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவாரு திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் வந்து விட்ட நட்சத்திரத்துக்கு வர்றாரு கும்ப ராசியிலேயே தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்ப இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யாராவது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராதாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால் நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்று நாளுக்குரியவர் சனி கேந்திராதிபதி கேந்திராதிபதி வக்ரம் பெறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க குருவோட பார்வையும் உங்கள் ராசிக்கே இருக்குது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்று ஆறு பத்து இந்த இடங்களை பார்க்குறாருங்க குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்று ஒன்று மூன்று இந்த இடங்களை பார்க்குறாரு அதே மாதிரி ராகு வந்து அஞ்சாம் இடத்துலையும் கேது பதினோராம் இடத்துலையும் இருக்குங்க அப்போ பொருளாதார ரீதியாக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குருவோட பார்வை பதினொன்றில் இருக்கிறனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் சனியோட பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிவ பத்தாம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்குறனால வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த விருச்சக ராசிக்காரங்க சவால்களை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இப்போ வக்ர பார்வையும் அதில் விடுறதுனால உங்கள் செயல்களில் ஒரு வேகம் அதிகரிக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் முடங்கி கிடந்த விஷயங்களை நீங்கள் வேகமாக செய்ய ஆரம்பிப்பீங்க வேலை வேலையிலையும் அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக ஒரு வேலை நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக நடந்து முடியும் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழிலிருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி தொழில் உங்களுக்கு சூப்பராக வந்து இருக்க போகுது படிப்புலேயும் ரொம்ப ஸ்லோவாக இருந்த மாணவர்கள் இப்போ படிப்பில் நல்லா வந்து ஒரு கவனத்தோடு படிக்க ஆரம்பிப்பாங்க உயர்கல்விக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கல ஒரு நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் சூப்பராகவே இருக்குங்க அதே மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தடைகள் இந்த சமயத்தில் நீங்கி திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குது அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதும் ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ஆசை உங்களுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இந்த நால்ரை மாத காலம் இருக்கும் வீடு வாங்கக்கூடிய ஆசை நிறைவேறும் வீடு நிலம் விற்கணும் விற்றுட்டு புதுசாக சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்தில் கட்டாயம் அது கன அந்த கனவு நிறைவேறதுக்கான யோகம் ரொம்பவே நல்லா சனியோட வக்ரம் ப்ளஸ் குருவோட பார்வை ரெண்டுமே உங்களோட ராசியில் படுறது உங்களுக்கு வரமாக மாறி கொடுக்கும் இந்த நாலரை மாதம் இந்த நாலரை மாதம் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறிக்கணுங்க குறிப்பாக வந்து உங்களுக்கு உங்களோட வேகத்தை விட இப்போ விவேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஃப்யூச்சருக்காக நீங்கள் எதிர்காலத்துக்காக போடக்கூடிய திட்டங்கள் உங்களுக்கு இப்போ குறிப்பாக கை கொடுக்கும் இந்த காலேஜில் தான் படிக்கணும் இந்த காலேஜில் படிக்கணும் இதாக மாறணும் ஒரு செட் இந்த பீரியட் உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திடீர் திருமணம் இந்த மாதத்துக்குள்ள அமையறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும் சனி வக்ரம் ஆகும்போது போது இயற்கையாகவே வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்குங்க வெளிநாடு போகணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது ரொம்ப சாதகமான காலமாக இருக்கு அதே மாதிரி திடீர் வாகன யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நான் இந்த பிராண்டு கார் தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக இருந்தேன் அதுக்காக பணம் கிடைக்கல இல்லை ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குன்னு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாகன யோகமும் வீடு வந்து நான் வாங்குறதுக்காக ரொம்ப நல்லா நான் தேடிட்டு இருக்கேங்க அதுவும் சரியாகவே அமையல எனக்கு வீடு பிடிச்சிருந்தா பட்ஜெட் சரியாக இல்லை பட்ஜெட் நல்லா இருந்துச்சுன்னா வீடு சரியாக இல்லை அப்படின்னு ஒரே கன்ஃபியூஷன்ஸ்லே இருக்கோங்க அப்படின்னு கவலைப்பட்டுருக்குறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலத்தில் வீடு அமையக்கூடிய யோகம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அப்புறம் மூன்றாம் பார்வையாக ஆறாம் இடத்த பார்க்குறாருங்க அப்போ வேலையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு வந்து புதிதாக வேலை கிடைக்கிறதுக்கும் இருக்கிற வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கும் இந்த காலம் நால்ரை வந்த காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அதே மாதிரி ஆரோக்கியத்திலயும் ஒரு நல்ல முன்னேற்றம் பெரிய வியாதிகள்லாம் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சு அது குணமாகறதுக்கான நேரம் ரொம்பவே சூப்பரா இருக்கு அதே மாதிரிங்க கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஆறாம் இடம் என்பது இதுதான் இப்போ உங்கள் எதிரிகளால் தொல்லைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எதிரிகள் வந்து உங்களை வந்து உங்களோட பலத்தை உணர்ந்துக்கிட்டு விலகி போவாங்க ரொம்ப வருஷமாக பத்து வருஷமாக கேஸ் நடக்குது பன்னெண்டு வருஷமாக கேஸ் நடக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்குறவங்களுக்கு உங்களுக்கு வந்து கேஸ் முடிகிறதுக்கான காலம் இந்த காலம் குறிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான காலமாக இந்த நாலரை மாத காலம் இருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக எந்த வழக்குக்கும் இந்த சமயத்தில் போகக்கூடாதுங்க சனி வக்ரம் பெற்ற காலத்தில் புதுதாக புதுசாக நீங்களாவே வலுக்கட்டாயமாக ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க அதனால் எந்த ஒரு வம்பு வழக்காக இருந்தாலும் சரி நீங்கள் தயவு செஞ்சு பேசி தீர்வு க கண்டுபிடிச்சிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி வழக்கு அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க புதுசாக போகாதீங்க அடுத்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்த பார்க்குறாருங்க அப்படிங்கும்போது தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான காலம் ரொம்பவே நல்லா இருக்குங்க கடன் வாங்கி தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கான ஒரு நேரம் ரொம்ப நாளாக ஒரு லோனுக்கு காத்துட்ருக்கேன் அந்த லோன் கிடைக்கல அது அந்த லோன் கிடைச்சிதுன்னா தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குவேன் இல்லைன்னா தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுவேன் இல்லைன்னா இன்னொரு இடத்துல பிரான்ச் ஆரம்பிப்பேன் இதுக்கெல்லாம் நான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல உத்தியோகத்துக்காக சரி தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்காக உங்களுக்கு கட்டாயம் லோன் கிடைக்கும் அதன் மூலியமாக ஒரு நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படுங்க பத்தாம் பார்வையாக ராசியை தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப திடீர்னு அதிகமாகும் ஏற்கனவே குரு உங்கள் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க எதையும் சாதிச்சு ஆகணும் நம் வாழ்க்கையில முன்னேறணும் எல்லார்த்த மாதிரியும் நாமளும் வாழணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு மேலும் அதை வந்து செயல்படுத்தியும் காட்டுவீங்க இந்த பீரியட் கடவுள் கொடுத்த வரம் இதை நீங்க கட்டாயம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அடித்தளத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நீங்க இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திடீர் திருமணம் அமையக்கூடிய யோகம் தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான யோகம் இந்த மாதிரி எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க இதை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது இன்னும் எங்களை எப்படிங்க நாங்கள் எளிதாக மாத்திக்கிறது ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயகர் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் இதுவரைக்கும் பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இது ஹண்ட்ரட் அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கார் எந்த இடங்களில் இருக்கார் சனி ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா இல்லை நீசமாக இருக்காரா இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா அதில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் உட்காந்துருக்காரா ஒன்று நாலு எழுப்பத்தில் உட்காந்துருக்காரா சுயசாரம் வாங்கியிருக்காரா இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டாக பொருந்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனி கூடிய அந்த நாலரை மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குருஷியாசான டைமுங்க அதாவது ஒரு அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் சூப்பராக இருக்கும் இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னன்னு சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க